அன்புக்குரியவர்களே, ஒரு அருமையான மைய சிந்தனை இன்று இந்த விழாவிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. துயரில் கைகொடுத்து பாசத்தோடு பயணிக்கும் திருப்பயணிகளாய். இந்த திருப்பயணிகள் என்ற ஒரு வார்த்தையை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கு கொடுத்தார்கள். இந்த திருச்சபையிலே இருக்கக்கூடிய இறை மக்கள் நாம் எல்லோரும் திருப்பயணிகள், பயணம் செய்கின்ற திரு அவை. ஆகவே நாம் திருப்பயணிகளாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். இந்த திருப்பயணிகளை மையப்படுத்தி இந்த திருப்பயணிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பல கோணங்களிலே மைய சிந்தனைகளாக ஒவ்வொரு நாளுக்குமாக நம்முடைய பங்கு தந்தை எடுத்திருக்கிறார்கள். அது வழிபாட்டு சிந்தனை. இன்றைய நாளிலே இந்த திருப்பயணிகள் எப்படிப்பட்ட பயணிகளாக இருக்க வேண்டும் என்றால், துயரிலே இருக்கின்றவர்களுக்கு கரம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான ஒரு மைய சிந்தனை இன்றைய நாளுக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. ஒரு வீட்டிலே ஒரு சிறுவன் இருக்கிறான். அந்த சின்ன பையன் அம்மாவை பற்றி கொண்டு அவருடைய தோளிலே படுத்துக்கொண்டு அம்மாவுடைய முகத்திலே முத்தம் கொடுத்து கொண்டு சொல்லுகிறான், நாம் பார்த்ததிலேயே இந்த முகம் மிக அழகானது, என்னுடைய கண்களுக்கு இந்த உலகத்திலே நீ அழகானதாய் இருக்கிறாய் என்று ஒரு சின்ன பையன். அடுத்ததாக அம்மாவுடைய தோளிலே முத்தம் கொடுத்தான், கரங்களை பிடித்துக் கொண்டு கரங்களை முத்தினான். அப்போது அந்த அம்மாவை பார்த்து சொன்னான், உன்னுடைய கரங்கள் எல்லாம் கருகி இருக்கிறது. அம்மாவுடைய கையிலே தீக்காயங்கள் நிறைய உண்டு. ஆகவே சொன்னான், உங்களுடைய கரங்கள் எல்லாம் கருகி இருக்கிறது, பார்க்கிறதுக்கு நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்கிறது, முகம் அழகாக இருக்கிறது, கரம் அசிங்கமாக இருக்கிறது என்று சொன்னார். பக்கத்தில் அவனுடைய அப்பா இருந்தார். தன்னுடைய மகனை வாரி அணைத்துக் கொண்டு அந்த மகனிடத்திலே சொன்னார், தம்பி, நீ சிறுவனாக இருந்த போது, நீ தொட்டிலே கிடக்கின்ற போது அதை எதிர்பாராத விதமாக அந்த தொட்டிலே ஒரு தீ பிடித்துக் கொண்டது. அது ஒரு மெழுகுத்திரி கொளுத்தி வச்சிருந்து இரவு நேரம் தீப்பிடித்துக் கொண்டது. நீயும் தூங்கிக் கொண்டிருந்தாய், நாங்களும் தூங்கிக் கொண்டிருந்தோம். ஆகவே அதை சரியாக யாருமே கவனிக்காத நேரத்திலே உன்னுடைய அம்மாதான் அதை பார்த்தார், பதறடித்துக் கொண்டு எழுந்தார். அந்த தொட்டிலோடு உன்னை சுற்றி எடுத்தார். அந்த தீ என்று கூட அவர் அதை பார்க்காமல் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தொட்டிலோடு உன்னை அணைத்து தூக்கி எடுத்து எப்படியெல்லாமோ தீயை அணைத்தார்.
எந்த காயம் இல்லாமல் உன்னை காத்து கொண்டார். அன்னைக்கு அவருடைய கரங்களிலே பட்டுக்கொண்ட இந்த தீ காயம். ஆகவே அவருடைய கரங்கள் என்பது கருகி இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது. அதற்கு காரணம் உனக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்வு. நீ உயிரோடு இருப்பதற்கான காரணம் உன்னுடைய உடலிலே தீக்காயங்கள் இல்லாமல் இருப்பதற்காக தன்னுடைய கரங்களிலே காயத்தை ஏற்றுக்கொண்ட இந்த தாய் என்று சொன்னார். சின்ன பையன் தான். அப்போது அவனுடைய மனம் வலித்தது. என்னுடைய உயிரை கொடு, என்னுடைய உயிரை காப்பதற்காக, என்னுடைய உடலிலே காயங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இதோ தன்னுடைய கரங்களிலே காயத்தோடு வாழுகின்ற என்னுடைய தாய் என்று அவன் எண்ணினான். அவனுடைய இதயத்திலே ஒரு கனம், ஒரு வலி அப்போது எழுந்தது அந்த சிறுவனுடைய இடத்திலே. அருமையானவர்களே, இதுதான் நம்முடைய அன்றாட வாழ்வினுடைய ஒரு நிசப்தம். நம்முடைய வாழ்விலே நம்முடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்யக்கூடிய பெற்றோர், தாய் தந்தை. நம்முடைய குடும்பங்களை எடுத்து பாருங்க. ஒரு குடும்பத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காகவே தன்னுடைய வாழ்வை முழுமையாக தியாகம் செய்யக்கூடிய தாய் தந்தை, இவர்களைத்தான் நம்முடைய குடும்பத்திலே நாம் பார்க்கின்றோம். ஒரு தாயை எடுத்து பாருங்கள், தினந்தோறும் காலை எழுந்ததிலிருந்து இரவு வரையிலும் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டு கடுமையாக அந்த குடும்பத்திலே உழைத்து வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் வேலைக்கு சென்று வீட்டிலே வந்து வீட்டு வேலைகளை செய்து தன்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று பதறியடித்துக் கொண்டு வாழக்கூடிய தாய்மார்கள். தந்தைமார்களை எடுத்து பாருங்கள், குடும்பத்தில் பிள்ளைகள் கஷ்டம் தெரியக்கூடாது, பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாது. அயல்நாட்டுக்கு செல்லுகிறார்கள், வெளியூருக்கு செல்லுகிறார்கள், கிடைக்கின்ற வேலையெல்லாம் செல்லுகிறார்கள். ஒருவேளை செல்லுகின்ற இடத்திலே கீழே விழுந்து அவர்கள் நொறுங்கி வருகின்ற போதும் கூட அந்த வலிகளை எல்லாம் மறந்துவிட்டு தன்னுடைய குடும்பத்திற்காக என்று உழைக்கின்ற எத்தனையோ தந்தையர்கள், குடும்ப தலைவர்கள். நம்ம எல்லாம் சொல்றோம், ஃபாரின்ல அயல் நாட்டில் அவனுடைய அப்பா இருக்கிறார், அவனுக்கு என்ன குறைச்சல் என்று சொல்லுகிறோம். ஆனால் அயல் நாடுகளிலே கஷ்டப்படக்கூடிய நம்முடைய குடும்ப தலைவர்களை பற்றி, அவருடைய வாழ்வை பற்றி நினைக்கின்ற போது நமக்கு கிடைக்கின்ற செய்திகள் என்ன? ஒரு சிலரை தவிர நிறைய நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள், பிள்ளைகளுடைய தந்தையர்கள் குடும்பத்திற்காக குடும்பத்தை மறந்து, குடும்பத்தினுடைய சுகங்களை எல்லாம் மறந்து அயல் நாடுகளிலே தங்கி வலிகளை சுமந்து அங்கே தங்குவதற்கு கூட சரியான இடங்கள் இல்லாமல் அவர்கள் அந்த இடங்களிலே கூலி வேலைகள் செய்து அங்கே இருக்கின்ற அயல் நாட்டவருக்கு அடிமைகளாக இருந்து தங்களுடைய பாஸ்போர்ட்டை கூட அவங்க பிடுங்கி வச்சிருப்பாங்க. வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் கூட முடியாமல், வெளியிலே கஷ்டங்களை சொல்ல முடியாமல் அந்த வியர்வை துளிகளிலே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய தந்தையர்கள்.
ஆனால் அவர்களுடைய வலி தெரியாமல், அவர்களுடைய உழைப்பினுடைய கஷ்டங்கள் தெரியாமல், அவர்களை அவர்கள் அவர்களையெல்லாம் மறந்து இங்கே பிள்ளைகளுடைய வாழ்வு கேட்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், பைக் வாங்கி கொடுக்கணும், செல்போன் வாங்கி கொடுக்கணும், எதெல்லாம் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் கொடுத்து பிள்ளைகளுடைய கஷ்டத்தை, பிள்ளைகள் கஷ்டம் அறியக்கூடாது என்பதற்காக தங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துக் கொண்டு அவர்களுக்காக வலிகளை தாங்கி வாழக்கூடிய தாய் தந்தை. இதுதான் இன்னைக்கு நம்முடைய குடும்பங்களிலே பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள். ஆகவே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பெற்றோருடைய நிலை அறிந்து வாழ வேண்டும். தன்னுடைய வலிகளை மறந்து வாழக்கூடிய பெற்றோருக்காக நம்முடைய துக்கத்தை எல்லாம் அவர்கள் தங்களுடைய சுகங்களாக மாற்றிக்கொள்ளுகிறார்கள் என்று தெரியாமல் வாழக்கூடிய பிள்ளைகள், ஆண் பெண் இரு பாலாருமே தன்னுடைய குடும்பத்திற்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு மேலான கருத்துக்களை இன்றைய நாள் நமக்கு தருகிறது. இவர்கள்தான் பிள்ளை நம்முடைய குடும்பத்தினுடைய துயர்களை வலிகளை எல்லாம் மறக்க செய்து அவர்கள் இந்த பிள்ளைகளை பாசத்தோடு இழுத்துச் செல்லக்கூடிய கடிவாளங்களாக இருக்கிறார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே ஒரு கருத்தை சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே பன்னாட்டு ஒரு குழுமம் திருத்தந்தை அவர்களை சந்திக்கின்றது. அவரை சந்திக்கின்ற போது அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவரோடு பேசிக் கொண்டிருக்கின்ற போது அவர்களிடத்திலே ஒரு கருத்தை சொன்னார். இந்த திரு அவை எதை நோக்கி பயணம் செய்கிறது என்றால், இந்த திரு அவை எதற்காக இருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே திருச்சபையிலே இருக்கக்கூடிய வறியவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஏழைகள், அவர்களுக்காக இந்த திருச்சபை இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். ஆகவே இந்த திருச்சபையிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும், ஏழைகளையும் வறியவர்களையும் அவர்களுக்கு சார்பாக ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதற்கு நீங்களும் பணியாற்ற வேண்டும் என்று அந்த பன்னாட்டு நிறுவன குழுமத்தினிடத்திலே தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தார். அதுதான் உண்மையும் கூட. நம்முடைய பங்கு சமூகத்தை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு சபைக்கும் ஒரு இலக்கு இருக்கும். நம்முடைய ஆமூசா இருக்கிறது, அல்லது பல்வேறு அன்பியங்கள் இருக்கின்றன, அல்லது சபைகள் இருக்கின்றன, இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கெல்லாம் ஒரு இலக்கு இருக்கிறது. நாம் ஏழைகளுக்காக எதையாவது செய்ய வேண்டும். அன்றாட பணிகள் இருந்தாலும் கூட ஆண்டிற்கு ஒரு முறை இருமுறை என்று சொல்லி அவர்கள் பல முறை ஏழைகளுக்காக ஏதாவது பொருட்களை எல்லாம் எடுத்து சேகரித்து கொடுக்கக்கூடிய பழக்கங்களை நம்முடைய சபைகள் இயக்கங்கள் வைத்திருக்கின்றன. நம்முடைய பங்கிலும் உண்டு, இருக்கும் என்று நாம் நம்புகிறேன்.
ஏழைகளை கண்டுபிடிப்பது, அவர்களுக்காக ஏதாவது உதவிகளை செய்வது, மருத்துவ உதவி, வீடு கட்டி கொடுப்பது, அல்லது திருமண உதவிகள், அல்லது உயர்கல்வி படிப்பிற்கான உதவிகள், இப்படிப்பட்ட ஏதாவது ஒன்றை நம்முடைய மக்கள் நம்முடைய சபைகளிலே ஏக்கமாக செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலவே ஏதாவது ஏழை காப்பகங்கள், அநாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களை தேடி சென்று அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு இலக்கை, ஒரு பணிகளை நம்முடைய அமைப்புகள், சபைகள் முன்னெடுக்கின்றன. சில குடும்பங்களும் இந்த பணிகளை செய்கின்றன. சில குடும்பங்கள் தானாக முன்வந்து இந்த பணிகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறார்கள். ஆகவே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலே நம்முடைய திருச்சபையிலே ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அது எதுக்காக என்று சொன்னால், குறிப்பாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்காக குடிபெயர்ந்து செல்லக்கூடிய மக்களுடைய நல்வாழ்வுக்காக என்று ஒரு இயக்கமே திருத்தந்தையுடைய பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டது. அதிலும் சிறப்பாக இரண்டாம் உலகப் போர் முடிந்து மக்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு என்று பல்வேறு இடங்களுக்காக அவர்கள் இடம் பெயர்ந்து செல்லுகின்ற போது அவர்களை அவர்களை காக்க வேண்டும், அவருடைய நலனுக்காக இருக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்பிலே திருச்சபை இந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தது. மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இந்த கருத்தை அழுத்தமாக சொல்வார். நம்முடைய நாடுகள் இருக்கின்றன, ஒரு நாட்டிலே பிரச்சனை என்று சொன்னால் தங்களுடைய வாழ்வுக்காக இன்னொரு நாட்டுக்கு நாட்டிலே மக்கள் குலம் ஒரு புலம்பெயர்ந்து செல்லுகின்ற போது நாட்டினுடைய வாசல்கள் அடைக்கப்படக்கூடாது என்று சொல்வார். இது ஒரு கருத்து தான். இதை போலத்தான் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய வாழ்விலே பலவிதமான கருத்துக்கள் இருக்கின்றன. இன்று நம்முடைய வீட்டிலே பாருங்கள், துயரத்திலே வாழுகிற மக்கள் யார் கேட்டா எல்லாருமே கை தூக்குவோம். எல்லாருமே துயரிலே வாழுகின்றோம், எல்லாருமே கஷ்டத்துல வாழுகிறோம், எல்லோருமே கண்ணீரோடு வாழுகிறோம். அவரவர்களுக்கு அவரவர்களுடைய பிரச்சனை, ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறது. ஆகவே துயரிலே வாழ்வது யார் என்று கேட்டால் எல்லோருமே துயரிலே வாழக்கூடிய மக்கள் தான். முதியவர்களை கேட்டு பாருங்கள், நாங்கள் கவனிக்கப்படவில்லை என்று சொல்வார்கள். எங்களை ஏனோ தானோ என்று வைத்திருக்கிறார்கள், குடும்பத்திலே சரியான மதிப்பு எங்களுக்கு இல்லை என்று சொல்வார்கள். கடமைக்காக சாப்பாடு போடுகிறார்கள் என்று சொல்வார்கள். பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு பெரியவர்களுக்கு இல்லை என்று சொல்வார்கள். அவர்களும் ஒரு வகையிலே துயரிலே வாழுகின்றவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், படுத்த படுக்கையாக இருக்கிறவர்கள், கவனிப்பில் கவனிப்பில்லாமல் வாழுகிற மக்கள். இப்படி நம்முடைய குடும்பத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய சூழலுக்கு ஏற்ப கவனிக்கப்படாத ஒரு வாழ்க்கையிலே வாழ்வதாக அவரவர்கள் புலம்பிக் கொண்டிருப்பதை பார்க்க முடியும். சில வீடுகளில் பிள்ளைகள் நல்லா தானே இருக்கிறாங்க என்று சொல்வோம். பிள்ளைகள், இளையவர்கள் அவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் வாழ்வதற்கு அல்லது உயர்கல்விக்கு அல்லது வேலை வாய்ப்புகளுக்காக இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் வருகின்ற தோல்விகளினால் துவண்டு போகக்கூடிய எத்தனையோ இளையவர்கள். ஆகவே இந்த துயரில் கை கொடுப்பது என்பது ஏதோ வறியவர்கள் அல்லது ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது மட்டுமல்ல, இன்றைய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் ஏதோ ஒரு நிலையிலே துயரிலே, கண்ணீரிலே, வேதனையிலே வாழ்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒருவர் மற்றவருக்கு கரம் கொடுக்கின்ற மனிதர்களாக வாழ வேண்டும். எப்படி என்று சொன்னால், நம்முடைய அன்னை மரியா, அன்னை மரியானுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம். இந்த அன்னை மரியா எல்லா மக்களுடைய துயர்களை துடைத்தார் என்று சொல்லுகின்ற போது இரண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள் விவிலியத்திலே வருகின்றன. ஒன்று கானா ஒரு திருமண நிகழ்வு, இன்னொன்று அன்னை மரியா எலிசபெத்தை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு. இங்கே எலிசபெத்தை சந்திக்கின்ற நிகழ்விலே இந்த எலிசபெத்து துயரத்தில் இருக்கிறார், தேவையில் இருக்கிறார், அவருக்கு இன்னொருடைய உடனிருப்பு தேவை என்பதை உணர்ந்தவராய் அவருடைய இல்லம் தேடி செல்லுகிறார். கானா ஒரு திருமண நிகழ்விலே அங்கே அந்த வீட்டிலே ஒரு தேவை வருகிறது. ஆகவே அவருடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காக விரைந்து செல்லுகிறார். இதுதான் அன்னை மரியாவினுடைய ஒரு பண்பாக, பணியாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த பண்பு, இந்த பணி நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று திருச்சபை அழைப்பு தருகிறது. இந்த அழைப்பை ஏற்று வாழ்வதற்காகத்தான் இங்கிருக்கிற மக்கள் எல்லோருமே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். திருமுழுக்கு பெற்ற மனிதர்கள் இங்கிருக்கிற நாம எல்லோருமே ஒருவர் மற்றவருக்காக வாழுகிறோம் என்ற ஒரு சிந்தனையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்ற நல்ல கருத்துக்களை, பண்புகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். கடவுள் ஏதோ ஒரு வழியிலே எனக்கு கொடுக்கிறார், கொடுத்திருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே எனக்கு கொடுத்ததிலிருந்து ஒரு பகுதியை ஏழைகளுக்காக, இல்லாதவர்களுக்காக, துயரிலே இருக்கின்றவர்களுக்காக என்று அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய அவர்களுக்கான ஒரு ஆறுதலை செய்யக்கூடிய பணிகளிலே நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனைகளை இந்த திருவிழா நாட்களிலே வளர்த்துக் கொள்வது அவசியமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பணி இந்த உலகத்திலே ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பணி. இங்கிருக்கிற நம்ம எல்லோரையும் கடவுள் அருமையான ஒரு பண்பிலே அழைக்கிறார். ஒருவர் மற்றவருக்காகத்தான், ஒருவர் இன்னொருவரை சார்ந்து வாழ்கிறார். இந்த உலகம் அப்படித்தான். உலகத்துடைய நியதி, யாருமே தனித்து வாழ முடியாது. ஒருவர் மற்றவரோடு இணைந்து வாழ வேண்டும். ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தோடு இணைந்து வாழ வேண்டும். ஒரு உடன்பிறப்புகள் மற்றவர்களை தவிர்த்து வாழ்வது அல்ல என்ற ஒரு கருத்திலே ஒருவர் மற்றவரோடு இணைந்து வாழ்வதும் ஒருவர் மற்றவருக்காக வாழ்வதும் என்ற ஒரு எண்ணங்களை நம்முடைய வாழ்விலே கொண்டிருக்க வேண்டும். அன்னை மரியாவினுடைய அந்த பண்புகள், சிறப்பான பண்புகள் நம்முடைய வாழ்வுக்கும் ஒரு முன்மாதிரிகை. துயரிலே இருக்கின்ற மனிதர்கள் இந்த உலகத்திலே இருந்தாலும் ஒருவேளை நாம் கூட கஷ்டத்திலே வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. நம்முடைய வாழ்விலும் துயரும் கண்ணீரும் வேதனையும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நேரத்திலே மற்றவருடைய ஒரு உடனிருப்பை நாம் எதிர்பார்க்கிறோம். ஆகவே மற்ற எல்லாரோடும் இணைந்து வாழுகின்ற ஒரு பண்பும், எல்லாருக்கும் கரம் கொடுக்கின்ற ஒரு பண்பும், எல்லாருடைய துயரை துடைப்பதற்கு என்னுடைய வாழ்விலே எதை செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணமும் நம்முடைய சபைகளும் இயக்கங்களுமாக இணைந்து இந்த ஒரு பணியிலே ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பையும் இறைவனிடத்திலே கேட்போம். ஆமென்.